என்னது நம்ம பழனியில் KFCயான்னு கேள்விப்பட்டதுமே எப்படா நம்ம அதை டேஸ்ட் பண்ண போகிறோன்னு மனசில் தோணிகிட்டே இருந்துச்சா. திடீர்னு இன்னைக்கு என் தலைவர் சரி கிளம்புங்க KFCக்கு போகலான்னு சொல்லிட்டாரு. மனசெல்லாம் ஒரே ஹாப்பியோட KFCக்கு மேட்சிங்காக ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு அணுக்குட்டி ஐஸ்குட்டி கிளம்பிட்டாங்க. வாயெல்லாம் ஒரே பல்லு தானே பார்த்துக்கோங்களேன். பவ்யமாக என்னை விட்டுட்டு அப்பா பொண்ணுங்க ரோட் கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. ஸ்டெப் ஏறி போகும்போதே அனுஷா என்னை பார்த்துட்டு ஜெயிச்சிட்டா மாறா அப்படிங்கிற மாதிரி ஒரு சைகை வேற காட்டிட்டா. பரவாயில்லைங்க, இங்கே பார்க்கிங் கூட இருக்குது.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
என்னென்ன இருக்குன்னு பாருங்க. பரவாயில்லைங்க, KFC சூப்பராக இருந்துச்சு.
அனுக்குட்டி, KFC KFCன்னு சாப்பிட்டியா? அம்மா செய்கிறது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா? உள்ளே சொல்லு.
நீங்கள் சொல்லுங்க.
ஆ ஐஸ்குட்டி நீ சொல்லு.
நீ சொல்லுப்பா.
இதான் நல்லா இருக்கு. நீ தான் இப்போ காரம் காரம் இருக்கா?
KFC chicken வெளியே க்ரன்ச்சியாகவும் உள்ளே நல்லா ஜூஸியாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அப்புறமா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சிட்டோம். அவ்வளோதாங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.